குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த 2025 நடக்கக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பெயர்ச்சி தாங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடமான மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சியால உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், ஸ்தான பலம் எப்படி இருக்கு, பார்வை பலன் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம நட்சத்திர பலன்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த வருடம் இது சார்ந்து என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி பொருளாதாரம், உயர்வு, பதவி சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இப்போ குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனக்காரகர், மிகச்சிறந்த வழிகாட்டி, ஆசிரியர், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒழுக்கம், பண்பு, கருணை, இப்படிப்பட்ட சிறப்பு குணங்களை உடையவராக அவர் இருக்கிறார். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களையும் நீக்கக்கூடியவர். ஒரு திருமணத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருபலம் இருந்தால் தான் திருமணம், சுபகாரியங்கள் அனைத்திற்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து செய்கிறது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு அப்படிங்கிறவர் நீதி, நிதித்துறை, நிர்வாகத்துறை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் அங்கம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சார்ந்த பகுதிகளையும் கொழுப்பு சார்ந்த பகுதிகளையும், அது மட்டும் இல்லாமல் கணையம் போன்ற இடங்கள் உறுப்புகளுக்கு காரணமாக இருக்கிறார். அடுத்து வேற என்ன விஷயங்களுக்கு இவர் வர்றார் அப்படின்னா பதவி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியர் பணி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சார்ந்த பணி, கோவில்கள் சார்ந்த பணி, இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு அப்படிங்கிறவர் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்வைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். அனுச நட்சத்திரம், புகழ் செல்வத்தை விரும்பக்கூடியவராக இருக்கிறீங்க. எப்படியாவது அடுத்த சந்ததிக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு சொத்துக்களை, அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கிறணும் அப்படின்னு கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சொந்த தொழில் செய்கிறதுக்கு ஆசை விருப்பம் அதிகமாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தான் நம்ம அர்த்தாஷ்டம சனி பாதிப்பிலிருந்து விடுதலை அடைந்தோம். இனி போக போக நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இவ்வளவு நாள் வரையும் குரு நம்மளை பார்த்தார், இப்போ நம்ம குடும்பத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பம் சுபிட்சமடையும், குடும்ப பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும், குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க, குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான அடிப்படையான சில விஷயங்களை செய்ய முயற்சி செய்வீங்க. அவங்களை பற்றி எதிர்காலம் குறித்து யோசிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் நமக்கு அதிகமாக பிரச்சனையாக இருந்தது வீடு, வண்டி, வாகனம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், அதாவது வயது மூத்தவர்கள், இவங்க எல்லாமே பிரச்சனையாக இருந்தாங்க கடந்த காலத்தில். இப்போ அவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறுது. ஆமாம், இது எதனாலலாம் உங்களுக்கு துன்பம் இழைத்ததோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருது. வீடு கட்டலாம், வண்டி வாகனங்களை வாங்கலாம், உறவு முறைகளில் இருந்த சிக்கல்கள்லாம் மாறும். ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு யோகம் உண்டு, வெளியூர் யோகம் உண்டு. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு திருப்தியாக நடக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான விஷயமா இருக்குது. வேலைக்காக தொழிலுக்காக வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி வெளிநாடு சென்று நல்லதொரு வருமானத்தை ஈட்டக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பாக இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி காலச்சக்கரத்தின் 8வது ராசியான விருச்சிக ராசிக்கு என்ன விதமான பலன்கள் இருக்குது இந்த குரு பெயர்ச்சியில் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் நல்ல உழைப்பாளிகள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தடுமாற்றம் இருந்தாலும் ஆனால் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இனிமே வர்ற காலகட்டங்களில் ரொம்ப சிறப்பாக அமைய இருக்குது. ஏற்கனவே நமக்கு குரு பகவானோட பார்வை நேரடியாக இருந்துச்சு. இருந்தாலும் கடந்த காலத்தில் இருந்தாலும் 4ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி பாதிப்பை ஏற்படுத்திட்டார். அந்த ஒரு பாதிப்பினால பார்த்தீங்கன்னாக்க வண்டி, வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சுகஸ்தானங்கள், குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் விரிசல் ஏற்பட்டுருச்சு. முன்னேற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் தடையாக மாறிவிட்டது. ஆனால் இருந்தாலும் இப்போ குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க குரு பார்வை இருந்தது. இப்போ குரு அப்படிங்கிறவர் மாறிட்டார். உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். 8ஆம் இடம் என்பது அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானம். இப்போ அஷ்டமஸ்தானத்தில் இப்போ வந்து பாருங்க, களத்திர குருவா இருந்தவர் அஷ்டமஸ்தானத்தில் போயிட்டார். இப்போ அஷ்டமஸ்தானத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய பலன் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 2 5 குடையவர் பாக்யாதிபதி, 2 5 குடையவர், அவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தையே பார்க்கிறார்.
அப்போ இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், நான்காம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பார்வை பலன் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது, உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. அமர்ந்த இடத்தின் பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எட்டாம் இடம். எட்டாம் இடம் அமர்ந்த இடத்தின் பலன். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் அமையும். அதே நேரத்தில் இந்த வம்பு வழக்கு பிரச்சனை, தேவையில்லாத மனஸ்தாபங்கள், நம்ம செய்யாத பிரச்சனைக்கு நம்ம பொறுப்பேற்றுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத விதமாக அடிக்கடி சில இடர்பாடுகளை சந்திக்கிறது, இன்னல்களை சந்திக்கிறது, பழிபாவங்களை ஏற்றுக்கிறது, ஆமாம், சண்டை சச்சரவுகள் வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். இனிமே அதுக்கு வேலை இல்லை. இனிமே மகிழ்ச்சியை ஆதாரமாக கொண்டு வாழ்க்கையை நடத்த வேண்டிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றம் இந்த மாற்றம். இந்த மாற்றத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, குருவோட பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல விழுகுது. அவர் பாக்யாதிபதி, இரண்டாம் இடத்துல விழுகுது. இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய இடமா இருக்குது. ரொம்ப சிறப்புக்குரிய இடம். தனம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட நல்ல ஒரு அற்புதமான இடம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம், வாழ்க்கை பாதை எப்படி போகணுங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய இடம். அந்த இடத்த குரு ஒரு சுபகிரகம், அதுவும் தனாதிபதி, அதாவது வருமானத்தை தரக்கூடியவர், அவரே பார்க்கிறார் அப்படின்னா அப்ப வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு தடையில்லாமல் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உறுதியா இருக்குது. இப்போ விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உறுதியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா வருமானம் தடையில்லாத வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. அட்டகாசமா இந்த வருஷம் நல்ல வருமானம் வரும். அதற்கான வேலை, தொழில் அமைப்புகள் தானாக உங்களுக்கு அமையும். உங்களோட முயற்சி, எடுத்த முயற்சிக்கு ஏற்றார் போல உங்களுக்கு விருப்பத்தின் அடிப்படையில் நல்லபடியாக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் தாராளமாக குடும்பத்தின் மகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கு சிறப்பாக இருக்குது. அப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இருந்த பிரச்சனைகள்லாம் தீருது, மனஸ்தாபங்கள் தீருது, சங்கடங்கள் தீருது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேச்சுக்கே ஒரு மரியாதை கிடைக்குது. இதுவரை உங்கள் பேச்சுக்கு ஒரு மரியாதை இல்லை, நம்ம பேச்சு எங்கேயும் எடுபடலை, நம்ம சொல்கிறத யாரும் கேட்கலை, காது கொடுத்து கேட்கலை, கேட்டாலும் அது பயன்பாட்டுக்கு வரல, ஆமாவா இல்லையா அப்படின்லாம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம் இருந்துச்சு இல்லையா? நம்மளுடைய பேச்சு எந்த விதத்திலையும் மற்ற ஒரு ஆலோசனைக்கு கூட பயன்படலை அப்படிங்கிற மாதிரி வருத்தம் இருந்தது. அதெல்லாம் இப்போ தேவைப்படலை. இப்போ உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாயிருச்சு. பேச்சுக்கு ஒரு பவர் கிடச்சிருச்சு, உங்கள் சொல்லுக்கு ஒரு பவர் கிடச்சிருச்சு. அப்போ வார்த்தை பிரயோகம் ரொம்ப கவனம் தேவைப்படுது. இனிமே போக போக வார்த்தை பிரயோகத்துக்கு கவனம் வேண்டும். நீங்கள் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் பல பேரோட நல்ல விஷயத்தின் மாற்றமாக இருக்க வேண்டும். நல்ல முன்னேற்றத்திற்கான அமைப்பாக அது இருக்கணும். அதே போல் வார்த்தைகளை, தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ யாருக்கும் நீங்கள் எதையும் செஞ்சு தர்றேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்கறது மாதிரி எதுவும் இருக்குது அப்படின்னா பார்த்து கொடுங்க, ரொம்ப கவனமாக கொடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட மகிழ்ச்சிக்காக சிறப்பு நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குழந்தைகளுக்கான நிகழ்ச்சிகள், மங்கள நிகழ்ச்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். அடுத்து குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுதல் அப்படிங்கிறது மாதிரி ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நிலவக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல் முகம் பொலிவுறும். உங்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு பிரகாசமாக தெரியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஒரு தேஜஸ் உருவாகும். ரைட்டு, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ அடுத்து என்ன, நான்காம் இடம் குரு. இப்போ நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் சனி பகவான் இருந்து அர்த்தாஷ்டம பாதிப்புகளை கொடுத்துட்டார். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வண்டி வாகனம் அடிக்கடி பழுதாகிறது. ஆமாம், போகிற வர்ற இடத்துல அங்கங்கே நின்றுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தாயோட உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடுறது. தாய்க்கும் உங்களுக்குமான உறவு நிலையில் வாக்குவாதம், சண்டைகள் வர்றது, மனஸ்தாபங்கள் ஏற்படுறது. ஆமாம், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்து வந்துச்சு. அதே போல் கணவன் மனைவி சுகஸ்தான குறைபாடு, அதில் வரக்கூடிய சிக்கல்கள் இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் இப்போ வந்து ஏற்பட்டிருக்கு. என்ன விதமான மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னா, அந்த இடத்துல இருந்த சிக்கலை தந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு. குரு பகவான் அந்த இடத்தை பார்க்கிறாரு. அப்போ எதால் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்களோ, எந்த ஒரு அமைப்புகளால் உங்களுக்கு எதாலெல்லாம் தொந்தரவுகள், பாதிப்புகள், இழப்புகள், மன வருத்தங்கள், ஆமாம், இதெல்லாம் ஏற்பட்டுச்சோ அதை அனைத்துமே ரெக்டிஃபை பண்ணுறாரு. அதாவது அதிகப்படுத்துகிறாரு, சரி செஞ்சு தர்றாரு. நல்லபடியாக அதை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அப்போ அம்மாவுக்கும் உங்களுக்கும் இருந்த உறவு நிலைகள், சண்டை, பிரச்சனை, மனஸ்தாபங்கள் மாறும். அது மட்டும் இல்லாமல் அம்மாவோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். வண்டி வாகன பழுதுகள் நீங்கி வண்டியை புது வண்டியை மாற்றிக்குவீங்க. அல்லது நல்ல ஒரு வண்டி அப்படிங்கிற ஒரு விஷயம், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு நல்ல, அதனால் வரக்கூடிய வீண் விரய செலவுகள்லாம் தவிர்க்கப்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இடம், வீடு, சொத்து இதெல்லாம் வந்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வீடு கட்டலாம், ஓகேங்களா? இடம் வாங்கலாம். அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா அதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு ஆலோசனை கிடைக்கும். இப்படிப்பட்ட விஷயங்களில் நல்லபடியான முன்னேற்றம் இருக்குது. அடுத்து வெளிநாடு வெளியூர் யோகம் இருக்குது. ஏன்னா குரு பார்வை அடுத்து பார்த்தீங்கன்னா முதல் பார்வையாக ஐந்தாம் பார்வையாகவே 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல் மெடிக்கல் செலவு குறையும். ஆஸ்பத்திரி செலவு, நோய்வாய்ப்பட்ட செலவு, வீண் விரய செலவு, ஆமாம், தவிர்க்க முடியாத வீண் விரய செலவுகள்லாம் குறையும். அது மட்டும் இல்லாமல் நிம்மதியான உறக்கம் வரும். இதுவரையும் ஒரு நிம்மதியற்ற தூக்கத்தில் இருக்கீங்கன்னா ஒரு ஆழ்ந்த நல்ல நிம்மதியான தூக்கத்தை தூங்கலாம். ஆமாம், அப்பா ஓரளவு நான் நினச்ச மாதிரி நல்லபடியாக இருக்குது, இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திருப்திகரமாக தூங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு யாருக்கும் புலப்படாத சில விஷயங்கள்லாம் ஆத்மார்த்த ரீதியாக, உயிர் ரீதியாக, மன ரீதியாக சில விஷயங்களை அறியக்கூடிய ஆற்றலும் கிடைக்குது. இது தெய்வீக ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். மறைமுகமாக பிரபஞ்ச உணர்வுகளை அறியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அது சார்ந்த ஈடுபாட்டில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். யோகா, மெடிடேஷன், தியானம் இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த சார்ந்த அமைப்புகள் கிடைக்கும். அதே போல் இடம் விட்டு இடம் மாறுறது. இப்போ இந்த காலகட்டத்தில் இடத்த மாற்றிக்கணும், இல்லை ஊரை மாற்றிக்கணும், வீட்டை மாற்றிக்கணும், இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும் போய்க்கலாமா, இல்லை வேலை வெளியூர் வெளிநாட்டில் கிடைச்சா நல்லாயிருக்கும், வெளியூரில் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாற்றங்கள்லாம் இந்த காலத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். செய்யக்கூடிய அற்புதமான அமைப்பாக இருக்குது. கூடுதலாக உங்களுடைய ராசிக்கு லக்கண அடிப்படையில், உங்கள் ஜாதக அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை கூடுதலாக தருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.